மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.
நாடு முழுவதும் மதியம் 2 மணிக்கு நீட் தேர்வு தொடங்க உள்ள நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளிலும் மாணவர்கள் தேர்வறைக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். சரியாக மதியம் 2 மணிக்கு நீட் தேர்வு தொடங்கப்பட உள்ள நிலையில் மாணவர்கள் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகே தேர்வு மையங்களுக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட்டு உள்ளது? மாணவர்களுடன் அவர்களும் பெற்றோர்களும் வந்திருப்பதால் அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து தரப்படுகிறதா? விவரங்கள்.
MBBS, BDS போன்ற மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கு நீட் தேர்வு, நீட் நுழைவுத் தேர்வு வந்து அவசியம் என்ற நிலையில தற்போது பார்த்தோம் அப்படின்னா இன்று வந்து இந்த நீட் நுழைவுத் தேர்வு நடைபெறும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது மாணவர்கள் 2 மணிக்கு இந்த நீட் தேர்வு துவங்கினாலும் 1 மணிக்கு முன்னதாகவே வந்துவிட வேண்டும் என்று கூறியிருப்பதால் 11 மணி முதலே அந்தந்த மையங்களில் மாணவ மாணவிகள் தங்களுடைய பெற்றோர்களுடன் வந்திருந்தனர். நீட் தேர்வு மையங்களுக்குள் அந்த மாணவ மாணவிகள் மட்டுமே வந்து அனுமதிக்கப்படுகின்றனர். அவர்களுடன் வந்த பெற்றோர்கள் வந்து வெளியில் காத்திருக்க சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மாணவ மாணவிகள் இந்த தேர்வுக்கு வந்துள்ள நிலையில் அவர்கள் தீவிர சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அதாவது அவர்கள் கொண்டு வரும் தண்ணீர் பாட்டில் டிரான்ஸ்பரண்டாக இருக்க வேண்டும். உள்ளே இருக்கும் தண்ணீர் மட்டும் வெளியில் தெரிய வேண்டும். வேறு எந்த ஒரு ஸ்டிக்கரும் ஒட்டியிருக்க கூடாது. அப்படி வந்து தண்ணீர் பாட்டில் இல்லாதவர்களுக்கு உள்ளே தண்ணீர் பாட்டில் வழங்கப்படும் என்று சொல்கிறார்கள். முழுக்கை சட்டை அணிந்து வரக்கூடாது. வாட்ச் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் எதையும் பயன்படுத்தக்கூடாது. அவைகளும் உள்ளே அனுமதி கிடையாது. ஆதார் கார்டு மற்றும் அவர்களுக்கான நீட் நுழைவுத் தேர்வு அந்த ஹால் டிக்கெட் 2 மட்டுமே கொண்டு வர வேண்டும். மேலும் ஒரு புகைப்படம் கொண்டு வர வேண்டும் என ஏற்கனவே அவர்களுக்கு வந்து அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த பொருட்களை கொண்டு வருபவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். அதன் பிறகு 2 மணிக்கு இந்த தேர்வு துவங்க உள்ள நிலையில் 5:20 வரை அவர்கள் தேர்வு எழுத வேண்டும். 5:30 மணிக்கு தேர்வு அறையிலிருந்து வெளியே செல்லலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று அனைத்து மையங்களிலும் மாணவ மாணவிகள் அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில அந்தந்த மையங்களுக்கும் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.